சமூக வலைத்தளங்களில் முக்கியமான ஒரு பிரச்சனையாக தற்பொழுது பேசப்பட்டு வருகின்ற, அதாவது மட்டக்களப்பு மத்தி வலய கல்வி பணிப்பாளர் சேகுலி அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான ஒரு பிரச்சினை இடம்பெற்ற, அதாவது கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் சுபைர் அவர்களுக்கும் இடையிலான ஒரு பிரச்சினை இடம்பெற்றது. அதாவது நீங்கள் ஒரு ஒரு ஆசிரியரின் இடமாற்றம் சம்பந்தமாக வலய கல்வி பணிமனத்துக்கு சென்ற வேளையில் கெட் அவுட், வெளியே போங்கள் என்று ஒரு அச்சுறுத்தியதாக நீங்கள் அந்த உங்களுடைய ச உங்களுடைய பக்கத்தில் இருந்த அந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. அதற்கு பிறகு இப்போ போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு, நீதிமன்றம் வரைக்கும் நீங்கள் சென்றிருக்கின்றீர்கள். இந்த சம்பவத்தின் உண்மை நிலை என்ன மாகாண சபை உறுப்பினர் அவர்களே?
நன்றி இர்ஷாத் அவர்களே. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்துக்குட்பட்ட வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் வித்தியாலயத்தினுடைய அதிபர் என்னை தொலைபேசியில தொடர்பு கொண்டு இருபத்தி ஆறாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு பாடசாலை நிகழ்வு ஒன்றில் பிரதம அதிதியாக கலந்து கொள்ளுமாறு எனக்கு அழைப்பு விடுத்திருந்தார். காரணம், அந்த பாடசாலைக்கு எனது மாகாண சபை நிதி ஒதுக்கீட்டின் மூலம் பல தளபாடங்களை கொள்வனவு செய்து கொடுத்ததன் காரணமாக அப்பாடசாலையுடைய அதிபர் அந்த நிகழ்விலே என்னை கலந்து கொள்வதற்கான அழைப்பானை விடுத்திருந்தார். அந்த அடிப்படையிலே நான் இருபத்தி ஆறாம் தேதி காலை எட்டு மணிக்கு பாடசாலை நிகழ்விலே கலந்து கொண்டு மாணவர்களுக்கான பல அறிவுரைகள் அறிவுரைகளை செய்துவிட்டு பாடசாலையை விட்டு வெளியேறுகின்ற போது அங்கு அந்த பாடசாலையிலே கற்கின்ற உயர்தர மாணவிகள் சுமார் நாற்பத்தி இரண்டு பேர் என்னை சுற்றி வளைத்தார்கள். சுற்றி வளைத்தவர்கள் சொன்னார்கள், நீங்கள் போக வேண்டாம், உங்களை போக விட மாட்டோம். எங்களுக்கு சுமார் ஒரு மாத காலமாக அரசியல் விஞ்ஞான பாடம் ஒரு மாத காலமாக நடைபெறவில்லை. காரணம், எங்களுக்கு கற்பித்த ஆசிரியை எந்தவிதமான பதிலீடும் இல்லாமல் மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்திலிருந்து கல்முனை மத்திய கல்முனை கல்வி வலயத்திற்கு முதலமைச்சரின் சிபாரிசின் பேரில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். இதனால் நாங்கள் எங்களுடைய கல்வியை தொடர முடியாத வண்ணம் வருகின்ற ஆண்டு நாங்கள் இந்த பரீட்சைக்கு உயர்தர பரீட்சைக்கு தோற்ற உள்ளதால் இந்த பெரும் அநியாயத்தை எங்களுக்கு செய்திருக்கின்றார்கள். இதற்கான ஒரு பதிலை நீங்கள் அவசரமாக பெற்றுத்தந்து எங்களுக்கு இதற்கான ஆசிரியரை பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் என்னிடத்தில் வைத்தார்கள். அந்த நேரத்திலே நான் மாணவிகளை சந்தித்து, நான் இந்த நிகழ்வுக்கு வந்தது உங்களுடைய பாடசாலையினுடைய தளபாட கையெழுப்புக்காகத்தான் வருகை தந்திருந்தேன். இந்த நிகழ்வு எனக்கு தெரியாது. இருந்த போதிலும் இந்த விடயமாக மாகாண கல்வி அமைச்சரோடு தொடர்பு கொண்டும் அதே போன்று வலய கல்வி பணிப்பாளரிடம் தொடர்பு கொண்டும் உங்களுக்கான ஆசிரியரை பெற்றுத் தருகின்ற விடயத்தில் நான் உதவி செய்வேன் என்ற உறுதிமொழியை அடுத்து அப்பாடசாலை விட்டு நான் வெளியேறினேன். வெளியேறி வருகின்ற போது நடுவிலே கல்வி மாகாண கல்வி அமைச்சரை தொடர்பு கொண்டு மாகாண கல்வி அமைச்சருடன் இந்த நிலைமை பற்றி பேசினேன். அவர் சொன்னார், நடவடிக்கைகள் நான் எடுப்பதாகவும் எனக்கு உறுதியளித்தார். அதே வாரியாக நான் அங்கு மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்திற்கு நேரடியாக சென்று என்னுடைய போலீஸ் பாதுகாப்பு அதிகாரியை அனுப்பி இவ்வாறு மாகாண சபை உறுப்பினர் வந்திருக்கின்றார், உங்களை சந்திக்க முடியுமா என்று. மரியாதைக்குரிய சேகரி வலய கல்வி பணிப்பாளர் அவர்கள் என்னை வருமாறு பணித்திருந்தார். அவ்வாறு நான் அவரோடு அவருடன் சென்று சலாம் சொல்லி கையிலாக கொடுத்து அவரோடு உரையாடினேன். சார், இவ்வாறான நிகழ்வு ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. ஒரு மாத காலம் வருகின்ற ஆண்டு பரீட்சை எழுதுகின்ற உயர்தர மாணவிகளுக்கு இவ்வாறு ஒரு மாத காலம் அரசியல் விஞ்ஞான பாடம் கற்பிக்கப்படவில்லை. இது ஒரு எமது வலயத்திற்கு ஒரு மோசமான நிலைமையை தோற்றுவிக்கும். ஆகவே இது சம்பந்தமாக நீங்கள் ஒரு அவசர நடவடிக்கை எடுங்கள். காரணம், அங்கிருந்து ஆசிரியை முதலமைச்சரால் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டதாக அறிகின்றேன். ஆகவே இவர் வலய கல்வி வலய கல்வி பணிப்பாளராகிய உங்களுக்கு ஒரு பதில் ஆசிரியரை எங்கிருந்தாவது பெற்றுக் கொடுக்க முடியும் என்று கூறிய போது அவர் சொன்னார், அவர் கூறினார், இல்லை என்னால் முடியாது, இது நீங்கள் மாகாண பணிப்பாளரிடம் கதைத்துக் கொள்ளுங்கள், நான் இந்த மாற்றத்தை செய்யவில்லை என்று. நான் சொன்னேன், மாற்றம் செய்த விடயத்தை மாத்திரம் கதைக்க வரவில்லை, இதுக்கு அவசரமான ஒரு தீர்வினை நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று. அப்போது வலய கல்வி பணிப்பாளர் அவர்கள் எனக்கு கொடுத்த அந்த பதில்கள் எனக்கு திருப்தி இல்லை. குறிப்பாக அவர் என்னை நீங்கள் மாகாண சபையிலும் என்னை பற்றி பேசியிருக்கின்றீர்கள், அது போன்று பொது கூட்டங்களிலும் என்னை பற்றி பேசியிருக்கின்றீர்கள். இவ்வாறு நீங்கள் பேசிவிட்டு இவ்வாறு இன்று என்னை சந்தித்து இதற்கான தீர்வை பெற்றுக் கொள்ள வேண்டும் முனைகின்ற நீ ஏன் இந்த ஊரிலே உங்களுடைய ஊரிலே கணக்கு கூடுதலான ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுகின்றது, அதை பற்றி நீங்கள் குறிப்பிடாமல் மாக்கா மாக்கா பாடசாலையில் எத்தனை வெற்றிடங்களுக்கு அதை பற்றி குறிப்பிடாமல் நீங்களே அங்கு அந்த பாடசாலையினுடைய மூக்க நிலைக்கின்றீர்கள் என்ற துணியில் அவர் என்னோட என்னிடத்தில் கேள்வி எழுப்பினார். நான் கூறினேன், நான் அந்த பாடசாலைக்கு விஜயம் செய்த போது ஏற்பட்ட நிகழ்வு, அதனாலே தான் உங்களிடத்தில் பேசினேன் என்று. ஆகவே அவர் என்னை கடிந்து கொண்டார். என்னோட என்னோடு எனக்கு கொடுத்த பதில் திருப்தி இல்லாமல் இருந்தது. அதனாலே தான் நான் அவரிடத்திலே கூறினேன், நீங்கள் இந்த கதிரில் இருந்து கொண்டு நீங்கள் இவ்வாறு செய்ய முடியாது என்று கூறிய போது இரண்டு இரண்டு வருடத்துக்கு மேலே வாக்குவாதம் ஏற்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் வலய கல்வி பணிப்பாளருக்கும் எனக்கும் ஆஹ் இந்த நிகழ்வு நடைபெற்றது என்பதை நான் இந்த இடத்திலே அறிய தருகின்றேன்.
சமூக வலைத்தளங்களில் முக்கியமான ஒரு பிரச்சனையாக தற்பொழுது பேசப்பட்டு வருகின்ற, அதாவது மக்கள் பிரதிநிதியான உங்களை அதாவது கெட் அவுட் என்று அவர் வார்த்தை பிரயோகம் பிரயோகித்ததாக வலை வலைத்தளங்களில் பேசப்பட்டு வருகின்ற இதன் உண்மை நிலை என்ன?
உண்மையாக வலயக்கலை பணிப்பாளர் அவர்கள், நான் நினைக்கின்றேன், நான் நான் ஒருபோதும் நாங்கள் உங்களுக்கு தெரியும் இர்ஷாட் அவர்களே, இந்த கல்வி வலயம் கொண்டு வருகின்ற போது முன்னாள் அமைச்சர் அமீர் அலி அவர்கள், அதே போன்று அவரோடு சேர்ந்து உழைத்தவர்கள் நிறைந்த பலர் இருக்கின்றார்கள் இந்த பூமியிலே. நாங்கள் ஒருபோதும் இந்த வலயத்தை இன ரீதியாகவோ அல்லது பிரதேச ரீதியாகவோ அல்லது மொழி ரீதியாகவோ கொண்டு செல்ல வேண்டும் என்று ஒருபோதும் நாங்கள் எண்ணியதில்லை. சகோதரர் வலய வலயக்கலை பணிப்பாளர் சேகரி சார் இந்த வலயத்திற்கு வந்த காலம் தொட்டு நான் ஒரு ஒரு நாளாவது அவரிடத்திலே சென்று எங்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்து தாருங்கள், அது இந்த வலயத்தினுடைய எந்த விதமான ஒரு தலையீடுகளும் நாங்கள் செய்யவில்லை. நான் ஒன்றை மட்டும் கூறுவேன், எந்த எந்த பிரதேசவாதத்துக்கு அப்பால் நின்று நாங்கள் கல்குடா அல்லது காத்தான்குடி என்று ஒரு போதும் நாங்கள் பார்த்ததில்லை. நாங்கள் எங்களுடைய வலயம் தேசிய ரீதியான மட்டத்தில் சாதனை படைக்க வேண்டும். எங்களுடைய சமூகத்துடைய ஒரு சொத்து, இதை இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் நான் இந்த வலயம் தேசிய ரீதியாக முதலாவது இடத்தை பிடித்த வலயம் இப்போது ஏழாவது ஏழாவது இடத்துக்கு சென்றிருக்கின்றது. இதன் மூலம் இந்த வலயத்தினுடைய வலய கல்வி பணிப்பாளர் பாடசாலை சமூகத்துடனோ அல்லது கற்ற சமூகத்துறையோ அல்லது பாடசாலைகளுக்கான தொடர்புகளோ எந்த விதமான ஒரு தொடர்புகளும் இல்லாமல் இந்த வலய கல்விப்பாளர் தனிமைப்பட்டு படுத்தப்பட்டு தொடர்ச்சியாக இந்த வலயத்தை கொண்டு செல்ல முடியாது என்ற நிலைமையிலே தான் நான் அவரிடத்திலே இந்த இந்த இவ்வாறான பிரச்சனையை கலைக்க முற்பட்ட போது அவர், நான் ஒரு மக்கள் பிரதிநிதி, நான் அந்த பாடசாலையுடைய மாணவர்களாக வந்திருக்கின்றேன், அந்த மக்களும் எனக்கு வாக்களித்தவர்கள், எனக்கு மாகாணத்தில் இருக்கின்ற எல்லா விடயங்களையும் பேச முடியும், அது மாத்திரமல்ல என்னுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற விடயங்களையும் பேச முடியும் என்ற ஒரு முடிவினை அவர் அறிந்திருக்கவில்லை. அவர் என்னை என்னை அவர் வேறு விதமாக அவருடைய அவர் அவர் அவருக்கு நான் ஏற்கனவே அவரை கடிந்து கொண்ட சம்பவங்கள் சம்பந்தமாக மனதிலே வைத்துக் கொண்டு அவர் என்னை ஒரு ஒரு மக்களும் பிரதிநிதி என்பதை மறந்து அவர் எனக்கு பதிலளித்த விதம்தான் எனக்கு கவலை ஏற்படுத்தியதுடன் அவர் என்னை காரியாலயத்திற்கு வெளியே போ என்று சொன்ன வார்த்தை என்னை என்னுடைய ஆத்திரத்தை மேலும் தூண்டுவதற்கான நிலைமையை அவர் அந்த இடத்திலே ஏற்படுத்திவிட்டது.
பொதுவாக ஏறாவூர் பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலை அதிபர்கள், அதே போன்று கல்குடா பிரதேசத்தில் இருக்கின்ற அதிபர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சுபைர் ஹாஜியார் அவர்களை கண்டித்த முகமாக ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக ஏறாவூரில் இருக்கின்ற எந்த ஒரு பாடசாலை அதிபரும் அந்த கண்டி அந்த கண்டன பிரேரணையிலே இடம்பெறவில்லை. அந்த கண்டன பிரேரணையில் இடம்பெறவில்லை. வலயத்தில் இருந்த வலயத்தில் கடமையாற்றுகின்றவர்கள் தான் எனக்கான ஒரு கண்டன பிரேரணை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய அவர்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற வலய கணிப்பாளர் ரீதியிலே அவருடைய மனம் பாதிக்கப்பட்டிருக்கும் என்ற நிலையிலே அவர்கள் அந்த பணியை செய்திருக்கலாம். இருந்தாலும் வாழைச்சேனையிலே ஓட்டமாடியில் இருக்கின்ற அதிபர்கள் எனக்கு எனக்கு எதிராக கண்டன பிரேரணை செய்ததாக நான் அறியவில்லை. அவர்கள் ஒரு என்னுடைய கூற்றுக்களில் அவர்களுக்கு திருப்தி இல்லாத காரணமாக நான் சில வார்த்தை பிரயோகம் செய்ததாகவும் அதனாலே மன உளைச்சல் ஆனதாகவும் தான் அவர்கள் எனக்கு எதிராக கூறியிருக்கிறார்கள். இருந்த போதிலும் அவர்கள் ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் வித்தியாலயத்தினுடைய நடைபெற்ற அந்த கல்வி மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாகவே நான் வலைக்கலை பரிபாடத்திலே பேசினேனே ஒழிய வேறு விதமாக எந்த ஒரு விடயமாகவும் எனது தனிப்பட்ட விடயம், எனது குடும்ப விடயம் சம்பந்தமாக நான் அந்த வலைய கல்பனைக்கு செல்லவில்லை என்பதை அவர்கள் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
பொதுவாக ஆயிஷா பாலிகா மகாவித்தியாலய மாணவிகள் இதை கேட்டுக்கொண்டதுக்கு இணங்கவா நீங்கள் வலய கல்வி பணிமனையத்துக்கு சென்றீர்கள், அல்லது பாடசாலையின் அதிபர் ஃபரீட் அவர்கள் தற்பொழுது இருக்கின்றார், அவரும் இதற்கு உங்களுக்கு உங்களுடன் இது சம்பந்தமாக கலந்துரையாடி இதற்கான ஒரு தீர்வினை பெற்றுத் தருமாறு வேண்டிக் கொண்டதுக்கு இணங்க நீங்கள் சென்றீர்களா?
நிச்சயமாக இர்ஷாட் அவர்களே, அந்த ஆயிஷா மகளிர் வித்யாலயம் என்பது நான் நீண்ட காலங்களாக அந்த பாடசாலைக்கு உதவி செய்திருக்கின்றேன். இரண்டு மாடி கட்டடங்களை கடந்த காலங்களில் பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். அதே போன்று ஒரு தற்காலிக கொட்டில் அமைத்துக் கொடுத்திருக்கின்றேன். பாடசாலையினுடைய மலசல கூட வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அந்த பாடசாலைக்கான உயர்தரம் வர்த்தக பிரிவை ஆரம்பம் செய்வதற்கான உதவிகளை செய்து கொடுத்திருக்கின்றேன். இவ்வாறு என்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதிகளையும் நான் அந்த பாடசாலைக்கு உதவி செய்திருக்கின்றேன். ஆகவே இந்த விடயத்தில், இந்த மாணவிகளுடைய விடயத்தில், இவ்வாறு மாணவர்கள் மாணவிகள் பாதிக்கப்பட்ட விடயத்தில் எனக்கு அந்த இடத்திலே அதிபர்களோ அல்லது அங்கிருக்கின்ற ஆசிரியர்களோ எவருமே சுட்டிக்காட்டவில்லை. அங்கு நடைபெற்ற நிகழ்விலே இருந்து கொண்டு அதை முடித்துக் கொண்டு வெளியேறுகின்ற போ தருவாயிலேதான் அந்த மாணவிகள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். இது நன்கு நான் நினைக்கின்றேன். அந்த பிரதேசத்தினுடைய கோட்டை கல்வி அதிகாரி ஜுனைத் அவர்களும் அந்த இடத்தில் இருந்தார்கள். ஆகவே அந்த மாணவிகளுடைய விடயத்தை நான் வெளியேறுகின்ற போது, அவர்கள் என்னை சுற்றி வளைத்த போது, இந்த விடயத்தை நான் கோட்டை கல்வி அதிகாரியிடம் நீங்கள் இவ்வாறு ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்று கூறிய போது அதிபர் அவர்கள் சொன்னார்கள், ஆமாம், அது பெரிய ஒரு மிக பெரிய துரோகமாக இருக்கின்றது, மாணவ மாணவிகளுக்கு கற்பிக்க ஆசிரியர்கள் இல்லை என்று கூறிவிட்டு சென்றார். இங்கு இருக்கின்ற கோட்டை கல்வி அதிகாரியுடைய தங்கை தான் அந்த ஆசிரியர் ரான்சராக சென்றவர் என்று கூறினார். அப்போது நான் ஜுனேஸ்வர் அவர்களை பார்த்து சொன்னேன், நீங்கள் ஒரு கோட்டை கல்வி அதிகாரி, இவ்வாறான நிகழ்வுக்கு யார் இதை செய்தது என்று. அப்போது அவர்கள் சொன்னார்கள், இதை முதலமைச்சருடைய அதிகாரத்தை கொண்டு இந்த இந்த மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது, ஆகவே இதை இது இது விடயமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று அங்கிருந்த கோட்டை கல்வி அதிகாரி, அங்கிருந்த அதிபர், அங்கிருந்த ஆசிரியர்கள் எல்லோரும் அதன் பின்னர் மாணவிகள் என்னை சூழ்ந்து கொண்ட பின்னர் தான் இவர்கள் என்னிடத்திலே கூறினார்கள். ஆகவேதான் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கவே தான் நான் பழைய கல்விப்பாளரிடம் பேசினேன்.
மரியாதைக்குரிய மாநசபை உறுப்பினர் அவர்களே, கடைசியாக ஒரு கேள்வி. இந்த விடயத்தினை பாடசாலை மாணவிகள் உங்கள் கேட்டுக் கொண்டதுக்கு அமைய நீங்கள் சென்றீர்கள். அதே போன்று கோட்டை கல்வி அதிகாரியும் உங்களிடம் இந்த இடைமாற்றம் சம்பந்தமாக முதலமைச்சரின் தலையீடு இருப்பதாக கூறியிருக்கின்றீர்கள். நீங்கள் ஒரு மாநசபை உறுப்பினர் என்ற வகையிலே இதை ஏன் நீங்கள் அதிபர் அவர்களிடமிருந்து எழுத்து மூலமாக நீங்கள் பெற்றுக்கொண்டு வலய கல்வி பணிமனையத்துக்கு செல்லவில்லை என்பதுதான் எனது இறுதி கேள்வியாக இருக்கின்றது.
இர்ஷாட் அவர்களே, ஒரு போதும் ஒரு அரசியல்வாதி என்பவர் அல்லது மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் எழுத்து ரீதியான கோரிக்கைகளை அவ்விடத்திலே கோருவது என்பது நன்கு தெரிந்த விடயம். ஏனென்றால் விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகிற போது அந்த விடயதானங்களை வைத்து ஒரு அரசியல்வாதி என்பவர் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரியிடம் கோரிக்கை விடுக்கலாம். அதற்காக ஒரு அவசரமாக தனக்கு எழுத்து ரீதி எழுத்து ரீதியாக தாருங்கள் அல்லது நான் எழுத்து ரீதியாக பதில் தருகிறேன் என்ற விடயதானத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அவசரமாக நடந்த நிகழ்வு, பாடசாலை மாணவிகள் என்ன சூழ்ந்து கொண்டதால் ஏற்பட்ட நிகழ்வு. அந்த அவ்வாறான நிகழ்வுகளுக்கு உடனடியாக ஒரு மானச உறுப்பினர் விரைந்து சென்று தீர்மானத்தை பெற்றுக் கொடுப்பது என்பது அவருடைய மக்கள் பிரதிநிதி பிரதிநிதி என்ற அடிப்படையிலே அவருக்கு உண்டு. அந்த அடிப்படையிலே எழுத்து ரீதியான கோரிக்கை என்பதை ஒரு முக்கியம் முக்கியம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
கடைசியாக மாகாண சபை உறுப்பினர் அவர்களே, அதாவது நீங்கள் அதாவது இந்த பிரச்சனை சம்பந்தமாக போலீஸ் நிலையத்தை நாடியதாகவும் நீதிமன்றத்தினை நாடி பிணையில், அதாவது ஐம்பதினாயிரம் ரூபாய் பிணையில், சரீர பிணையில் இருவரும் வெளியே வந்ததாக பேசப்படுகின்றது. எதிர்காலத்திலே இந்த பிரச்சனையை வளர்த்து கொள்ளப் போகின்றீர்கள் அல்லது சமாதான முறையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நா நீதிமன்றம் என்ன சொல்கின்றோ அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே இதை சுமூகமாக முடிக்க பார்க்கின்ற பார்க்க இருக்கின்றீர்களா?
இர்ஷாட் அவர்களே, நாங்கள் இரண்டு பேரும் முறைப்பாடு செய்திருக்கின்றோம். வலயக்கல்வி பணிப்பாளர் நான் அவரை தூக்கியதாகவும் அவர் முறைப்பாடு செய்திருக்கின்றார். அதே போன்று நானும் வலயக்கல்வி பணிப்பாளர் என்னை தூற்றியுள்ளாராக இரண்டு பேர்களுமாக முறைப்பாடு செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்வு தற்போது நீதிமன்றத்தில் இருக்கின்றது. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் விமர்சிக்க முடியாது. நீதிமன்றத்துடைய வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட போது இது சம்பந்தமாக பேச முடியாது. அந்த அடிப்படையிலே அவர் ஒரு கல்வி அதிகாரி. நான் அவரோடு எந்த விதமான தனிப்பட்ட தனிப்பட்ட பிரச்சனைகளும் எனக்கு அவரோடு இல்லை. அந்த அடிப்படையிலே எங்களுடைய நாங்கள் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதே போன்று அவர் ஒரு நீண்ட காலம் கல்வி பணியில் ஈடுபட்டிருந்தவர். அவர் அவரோடு தொடர்ச்சியாக நான் இந்த விடயத்திலே முண்டியிட்டு சண்டையிட்டுக் கொண்டு செல்கின்ற நிலைமையில் இல்லை. இருந்த போதிலும் நாங்கள் எதிர்காலத்திலே அவருடைய மனநிலையை பொறுத்து இரண்டு பேரும் சில வேளை சமாதான ரீதியான ஒரு முறைக்கு வந்தால் நாங்கள் அந்த சமாதானம் செய்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன் என்பதை நான் கூறிக்கொள்வதோடு, இந்த ஆர்ப்பாட்டங்கள் இந்த பிக்கெட்டிங்களுக்காக பயந்து தனது அரசியல் இதை ஒதுங்கிக் கொள்கிற ஒரு அரசியல்வாதியாக நான் இல்லை. மன மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களுக்கான பணிகள் செய்கின்ற விதத்தில் தொடர்ச்சியாக நான் செயல்படுவேன் என்பதை இந்த இடத்தில் எவருக்கும் நான் அச்சப்ப அச்சப்படவும் இல்லை, எவருக்கும் நான் பயப்படவும் இல்லை. என்னுடைய அரசியல் பணி என்பதை மிக நேர்மையாக நேர்த்தியாக இவ்வாறு மக்களுக்கு அநியாயம் செய்கின்ற போது நான் என்னுடைய பணிகளை தொடர்ச்சியாக செய்வேன் என்பதை இந்த இடத்திலே உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி மாகாண சபை உறுப்பினர் சுபைர் ஹாஜி அவர்கள். சம்பந்தமாக இந்த பிரச்சினை சம்பந்தமாக வலய கல்வி பணிப்பாளர் சேகலி சார் அவர்களை நான் சந்தித்த பொழுது அவர் கூறியிருந்தார், இது நீதிமன்றத்தையும் போலீஸ் நிலையத்தையும் தாண்டி நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கின்றது. ஆகவே இந்த பிரச்சினை சம்பந்தமாக எதுவித கருத்துக்களையும் தற்பொழுது கூற முடியாத நிலையில் இருப்பதாக தெரிவித்த அவர், இது சம்பந்தமான முடிவுகளை நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்து அமைந்திருந்தது நேற்று. நன்றி.